அனைவருக்கு வணக்கம். Ayyanar Thunai new promo. போட்டில் ரொம்பவே ஹாப்பியாக எல்லாம் போகிறாங்க. போயிட்டு இருக்கும் போது சேரனை பார்த்து அந்தளவுக்கு சந்தோஷப்படுறாங்க. சோழன் இருந்துட்டு என்ன இந்த அளவுக்கு சந்தோஷமாக இருந்து நான் பார்த்தது இல்லைன்னுவாங்க. எல்லாம் சில விஷயங்களெல்லாம் மெமரிஸாக பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போ நிலாவுடைய அண்ணியோடைய குழந்தை வந்து அங்கே விளையாடிக்கிட்டு இருக்கோம். அவங்க விட்டுட்டு போயிருப்பாங்க. நிலாவும் பல்லவனும் பேசிட்டே வரும்போது அதுக்கப்புறமா அத்தை நிலா அத்தை அப்படின்றாங்க. ஏ கயல் பாப்பா நீங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கன்றாங்க. நாங்கள்லாம் வந்திருக்கோம். அப்படி ஏன் யார் யார் வந்திருக்கீங்க? நானும் அம்மா பாட்டி எல்லாருமே வந்திருக்கோம்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது என் அண்ணா குழந்தை அப்படின்னு சொல்லி பல்லவன்கிட்ட சொல்கிறாங்க. நிலா வந்து கயல் கிட்ட ரொம்ப க்ளோஸாக பேசிகிட்டு இருக்காங்க. அப்புறமா வந்து மாதிரி எங்கே குழந்தைய காணோன்றாங்க. அத்தை இங்கே தான் விளையாட்டு இருந்தால் காணோம் தன்னுவாங்க. அப்புறம் பார்க்குறாங்க, அங்கே பாரு உங்க பொண்ணை யாரோ தூக்கி வச்சுட்டு இருக்காங்க, வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. நிலாவை பார்த்ததும் உங்களுடைய அம்மாவும் அண்ணியும் பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. உடனே வந்து பாப்பாவை தூக்கிக்கிறாங்க. இங்கே பாரு அவங்க கூட சேரக்கூடாதுன்னு சொல்லியிருக்குல்ல கலை, எதுக்காக சேர்ற அப்படின்னுவாங்க. அம்மா சின்ன குழந்தைக்கு என்னம்மா தெரியும், அந்த பொண்ணுடைய மனசுல ஏமா எப்படியெல்லாம் நீ ஒரு எண்ணத்தை உருவாக்குறேன்றாங்க. எங்களை விட்டு போனவ தான், எங்களை அவமானப்படுத்திட்டு போனவ மறுபடியும் ஏண்டி வந்த அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சண்டை போகிறாங்க. வா போகலாம் அப்படின்ட்டு அவங்க மருமகளை கூட்டிகிட்டு போயிடுவாங்க. அப்போ ரொம்பவே ஃபீல் ஆகுறாங்க நிலா. பல்லவன் அவங்களுடைய அண்ணியை சமாதானம் பண்ணி அங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. இன்னொரு பக்கம் பாண்டியன் ஃபோன் பேசிட்டே வருவாங்க. தெரியாமல் நிலாவுடைய அண்ணனை இடிச்சிடுறாங்க. கோவப்பட்டு சண்டை போடுறாங்க. இவனை எங்கேயும் பார்த்த மாதிரி இருக்கேன்னு யோசிக்கிறாங்க நிலாவுடைய அண்ணன். அதோட இந்த promo முடிச்சு.